இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு சந்தை. நிறைய வந்து வளர்ப்பாடுங்க, வளர்ப்பு குட்டிங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ யாராச்சும் வந்து புதுசாக நம்மளோட சேனல் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம். இந்த வாரம் வந்து நல்லா கூட்டமாக தான் இருக்குது சந்தை வந்து. அப்படியே உள்ளே போவோம். நான் மார்க்கெட் வாங்க ப்ரோ, வந்தால் ஏதோ பேசி வாங்கலாம். மார்க்கெட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக வாங்கி தருவோம். வாங்க, செவ்வாய்க்கிழமை தான் சந்தை, வாங்க பார்த்துக்கலாம். வளர்ப்பு கன்று வீடியோஸ் வந்து இன்னொரு 1 ஹவரில் வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். அது வந்து வீடியோஸ் வந்து எடுத்துட்டோம். இன்னொரு சாட்டு சந்தை லைவ் முடித்து உங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து வீடியோஸ் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த வாரம் வந்து நிறைய வந்து சென மாடுங்க வந்துச்சு. அதனால் வந்து கை கறவை அதிகமாக கவர் பண்ணல, ஃபுல்லாக சென மாடுங்க வந்து கவர் பண்ணோம். ஸோ அது வந்து ஒரு மதியம் போல் வீடியோஸ் வரும். நிறைய வந்துருக்குங்க ஆடுங்க. இதுங்களாம் கறி ஆடுங்க தான். சென ஆடுங்க சென்டரில் இருக்கும். அந்த சைடு போனால் வளர்ப்பு குட்டிங்க இருக்கும். நிறைய வந்திருக்கு இந்த வாரம் ஆடுங்க.
ஏய் 8 ரூபான்னு வா எடுக்கிறா. டேய் வந்தது எவ்வளோ அது?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் வாங்க ப்ரோ. ஏன்னா விலை உங்களுக்கு தெரியும் எப்படி போகுன்ட்டு மார்க்கெட்டு விலை இங்கே கொஞ்சம் விலை கொஞ்சம் ஐயா தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும் கன்றுங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் ஃபுல்லாக வந்து இங்கே வந்து எடுப்பாங்க மாடுங்க.
நாலே பல்லு, நாலே பல்லு,
வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
என்னடா எடுக்கலாம்? ஏய் 11 சொன்ன 10.5 இது 11 ரூபாய் சொல்றியா?
மாடு புடிப்பா இதை. புரியுது புரியுது சொல்றேன். அவன் அதெல்லாம் மானா 8 300 ரூபாய். ஆ சரி, அதுக்கு மேல பாரு.
16 17 இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிடாரி கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்துக்கலாம் ப்ரோ. ஒரு மீடியம் சைஸு கண்ணுக்குட்டி ஹெச்ஆப்பில் எடுக்கலாம். ஒரு 16 17 18 ரேஞ்சிலே நல்லா கொஞ்சம் நல்லா இருக்க கிடாரியே வருது. ஏன்னா சனைக்கு வரணும்னா ஒரு வருஷம் வளர்க்கணும் நம்ம. ஸோ அந்த ரேஞ்சில் எல்லாம் வந்து கறி அடங்கு தான் நிறைய வந்து வச்சுருக்காங்க.
நானும் பேட்டி கொடுத்துனே இருக்கிறேங்க, ஆடு விற்க மாட்டேங்குது போப்பா, ஆடே விற்க மாட்டேங்குது போப்பா.
ஆடை விற்கலையா? இன்னைக்கு தைப்பூசம் வியாபாரம் ஆகுமே இன்னைக்கு?
ஆ இல்லைப்பா, வியாபாரமே.
ஆனா இன்னைக்கு வேலூர் சைடு இருக்குண்ணா, இந்த சைடு இல்லை. இதெல்லாம் எவ்வளோ போய் சொல்லியிருக்கீங்கண்ணா?
14 ரூபா சொல்லுங்கிறேன், 11 ரூபா 12 விற்றுனுங்கிறேன்.
ஆ, எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நாங்கள் 50 ஆடு கொண்டாந்துங்க.
ஆஹா, வணக்கண்ணா. நம்மளது எந்த ஊர்?
நான் திருப்பத்தூர், திருப்பத்தூர் பக்கம் புதுப்பாட்டி.
திருப்பத்தூர். ஆஹா, சரி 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 சரி.
நம்மளே சந்தைக்கு வருவோம் நாங்கள்.
ஆஹா, ரெகுலராக இந்த சந்தை வேறு வேறு இல்லை, வாரமெல்லாம் போயிட்டு தான் இருப்பீங்க.
வேறு எல்லா சந்தையும் போகிறோங்க நாங்கள். குந்தாரப்பள்ளி சந்தையில் திங்கக்கிழமை நாட்டரம்பள்ளி சரி சரி போகிறப்போ.
ஆஹா ஆ,
என்ன யூடியூப்
நம்மளதான் TN24 Sakthi vlog.
TN24?
ஆ ஆமாம், நிறைய மாட்டு சந்தை ஃபுல்லாக போடுவோம்.
ஆஹா, இது வரதில்ல.
ஆட்டு சந்தை கம்மியாக தான் போடுவோம்.
ஆ ஆடு போடு, அப்போ தான் எங்களை வியாபாரம்.
நம்ம ஆட்டு சந்தை ஃபுல்லாக
நீ எடுக்கிறது மட்டும் எடுக்கிற, போட மாட்டேன்.
ஆடு கம்மியாக தான் போடுவோம். நான் மாட்டு சந்தை ஃபுல்லாக போடுவோம்.
அடுத்து மாடு தான் வருது, Karimangalam வருது, குந்தாரப்பள்ளி வருது.
அதுதான் மாடம், அதை தான்
கேட்டா தள்ளியில.
எல்லாம் வந்து கறி அடங்கு தான், எல்லாம் கறி அடங்கு தான்.
ஆமா,
அதெல்லாம் எந்த ஊருதுண்ணா?
புரியல.
எந்த ஊருது
இதெல்லாமா மகாராஷ்டிரா, நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா எல்லாம்.
இது? நம்ம நாட்டாடா இல்லை பண்ணாடுங்களா?
இது நாட்டாடு.
நம்ம நாட்டாடுங்க தான். ஓகேண்ணா. இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
இது வந்து 14.5 15 சொல்கிறோம். ஒரு 13 ரூபா தான் குத்துறதோம்.
11. இப்போ ஏதாவது விலை ஏறி இருக்கா?
இப்போ கொஞ்சம் டவுன் தான்.
இப்போ டவுனு தான். சரி சரி. நம்ம சேனாடெல்லாம் எதுவும் இல்லை இதில்?
செனாடுலாம் இருக்கு இருக்கு.
இதில் இருக்குமா?
செனாடுலாம்
ஆ சரி.
அவ்வளோதான். 13 14 அந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. இதை பேசினா ஏதோ 10 பக்கம் முடியலாம். இந்த வியாபாரம் பேசுகிறத பொறுத்து ஆடு சந்தை பொறுத்த வரைக்கும். Hi bro, hi bro, hi bro. நான் இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக கொஞ்சம் இந்த ஒரு 2 மாதமாக வந்து சந்தை அதிகமாக கவர் பண்ண மாட்டோம். நம்ம காரிமங்கலம் போட்டுருவோம் ரெகுலராக, அடுத்து குந்தாரப்பள்ளியும் போட்டுருவோம். மற்ற சந்தை தான் அதிகமாக கவர் பண்ண மாட்டோம். ஏன்னா அதை நம்ம வந்து எருதுகட்டு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ அதவும் கொஞ்சம் கவர் பண்ணி போடுவோம். அதான் ஃபேஸ்புக்கில் வந்து பார்க்குறதுக்கு தெரியும். ஃபுல்லாக வந்து ஃபேஸ்புக்கில் நம்ம அதை தான் போடுவோம், எருதுகட்டு தான். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாம் வந்து ஒரே நேம் தான், TN24 Sakthi vlog. எல்லாம் கிடாங்க தான் இந்த சைடு, பெரிய பெரிய கிடாங்க. சரி, வீடியோ தான் எடுத்திருப்பேன். சரி ஓகே, அப்படியே டைம் ஆச்சு, அப்படியே ஒரு லைவ் மட்டும் போடலான்ட்டு போட்டு இருக்கோம். ஸோ விலையும் கேட்போம், இதுலேயும் நீங்கள் வந்து எப்படி பார்த்துக்கலாம். எல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள், பெரிய பெரிய கிடாங்களா. இதுவாக இருக்கட்டும், இதுங்களா இருக்கட்டும், எல்லாம் கிடாங்களா வச்சுருக்காங்க. பல்ல வச்சிருச்சேன் தெரியல. பல்லா ப்ரோ, அது பல்லா? அது ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லம் நல்லாவே இருக்குது. பெரிய கிட்டா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ இது? 25. ஸோ 2 பல்லு 25 சொல்லியிருக்காங்க. இது சொல்லியிருக்காங்க விலை, அதுவே விலை கிடையாது. பேசினாலும் ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நான் விலை சொல்கிறாங்கன்னா அதுவே கிடையாது. மாடாக இருக்கட்டும் ஆடுங்களா இருக்கட்டும், ஏதோ பேசி வாங்கணும் நம்ம, அவ்வளோதான். போகிற இதுங்களும் கிடாங்க தான் பாருங்கள், எல்லாம் கிடாங்க தான். போகிறோம் நம்ம பெரிய பெரிய கிடாங்க. எல்லாம் பல்லானா?
ஆனால் நாலு பல்லு கடாய்ண்ணா.
4 பல்லு தான். எல்லாம் கிடாங்க மட்டும் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
பூரா கடாய் தான்.
எந்த ஒன்று நம்மளுது?
அது சொல்லுகிறேண்ணா.
சூளையில்னு வந்துருக்கீங்களா? சரி சரி. இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
அது 27 ரூபா சொல்கிறேண்ணா. 22 23 வந்தால் கொடுத்துருந்தாண்ணா.
ஆஹா, சரி சரி. நம்ம ரெகுலராக வரீங்களா அந்த சந்தைக்கு?
ரெகுலராக வருங்க.
கிடா மட்டும் தான் வாங்குவீங்களா?
கடை மட்டும் தான்
சரி, எல்லாம் வந்து கிடாங்க மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. எல்லாம் 22 23 வந்தால் கூட தர மாதிரி சொல்கிறாங்க இதுங்கெல்லாம். இதெல்லாம் வெயிட்டெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா?
அண்ணா.
வெயிட்டெல்லாம் எப்படி வரும் இப்போ உயிரடை?
வெயிட் அதெல்லாம் உயிரிடவா 50 கிலோ வரணும்.
50 கிலோ வரும்.
50 கிலோ வரும்.
ஸோ உயிரடியே ஒரு 50 கிலோ வரும்ன்றாங்க. 22 23 வந்தால் கூட தர மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஏதாவது நம்ம எதாவது கேட்குற வரைக்கும் சொல்கிறாங்க. அப்படியே பார்ப்போம், ரவுண்டு பார்த்துட்டு. இதெல்லாம் குட்டி ஆடுங்க. ஒரு இவர் பிடிச்சிட்டு உக்காந்துட்டுக்கிறாரு. இதேவாண்ணா குட்டி ஆடு? இதேவா? இது தேவா? இது தேவா குட்டி தனியா?
இல்லை,
இதா இதெல்லாம் சனியா இல்லை பாலா?
பால் தான்.
பால் தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
17 சொன்னோம்.
17 சொல்லியிருக்கீங்க. இந்த குட்டி
அது 6.5 சொன்னோம்.
6 6.
6.5.
அவ்வளோதான் விலை. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்கிறாங்க ஒரு விலையும். ஆடு கொஞ்சம் பெரிய சைஸை பொறுத்து. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம். இதை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு கோவிலுக்கு போயிடுவோம். எல்லாம் கிடா குட்டி ஆட்டங்க. ரெண்டும் ரெண்டு கிடா குட்டியா? ரெண்டா கிடா குட்டி தான். வளர்ப்பு குட்டி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரெண்டும்? 15. ஜோடி வந்து 15 கிடா குட்டி. அப்படியே இந்த சைடு வந்தாங்களா வளர்ப்பு குட்டிங்க. இந்த சைடு நிறைய இருக்கும் வளர்ப்பு குட்டிங்கெல்லாம். அதான் நிறைய வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வச்சுருக்காங்க இவங்க.
இதெல்லாம் வராதே.
சரி ஓகே, அவ்வளோதான். அப்படியே நாமளும் கிளம்ப போகிறோம். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. வளர்ப்பு குட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 ஆயிரத்துலேருந்து போதுங்க விலை, 6-7 ஆயிரம் வரைக்கும்.
அவன் மரத்து பச்சை படபடகை
இல்லை அப்படியே வந்து கிளம்புவோம் நம்மளும்.
வா ஓனரா.
வணக்கம்.
8000க்கு வாங்கினது 6000க்கு 5000 கேட்குறேன்.
8000க்கு வாங்கி 5000.
5000 கேட்குறேன்.
பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ஒரு கிடாய் ஒரு பொட்டா.
கிடா ஒன்று பொட். முதல்ல எங்கே போகிறது? விலை இல்லையா இப்போ?
வியாபாரம் சரியில்லை ஓனரா.
வியாபாரம் சரி. நம்மளது எந்த ஊர்?
முறுக்கு முட்டியா
முருகம்பட்டி.
8000 பைக்கில் வாங்கிட்டு வந்து 5000 கேட்குறா.
ஆ ஆஹா,
என்ன பண்ணுறது? 3000 தள்ளி விட்டா எங்கே போகிறது முதல்ல?
3000 ரூபா லாஸு.
3000 லாஸ்ட்டு.
ஆஹா,
எப்படி ஆட்டு வியாபாரம் பண்ணுறது?
ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா?
5000க்கு விற்றா புது 3000 கொண்டு ஆடுகார ரேட்டில் விட்டுறலாம்.
ஆ ஆ. ஸோ 8000க்கு வாங்கினாராம், 5000க்கு வந்து கேட்குறாங்களாம். 3000 லாஸ் ஆகுதுன்றாங்க. அப்படியே போவோம் நம்ம வெளியே.
மனுஷனுக்கு நல்ல காலம் எங்கடா இருக்குதியப்பா. யாரு
சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம கிளம்ப போகிறோம். மாட்டு சந்தை அது தனியாக வீடியோஸ் வந்து எடுத்துட்டோம் நம்ம. அவ்வளோதான் வந்து பார்த்திங்களா, இன்றைக்கி கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. மாட்டு சந்தைலாம் இந்த சைடு தான். காலையிலே லைவ் போட்டுருப்போம் ஒன்று மாட்டு சந்தை. பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. வீடியோஸும் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏன் அந்த அண்ணன்
சரி,
சப்ஸ்கிரைப் தானாங்க.
ஏன் நீங்கள் லேட்டா
இல்லை இல்லை வந்துட்டான், எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம், அவ்வளோ முடிஞ்சுச்சு, கிளம்புறோம்.
எடுத்துட்டீங்களா? கைப்பால் மாடு நீங்கள், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல நினச்சேன். கைப்பால் மாடுங்களே அவ்வளோவா காட்ட மாட்டேன்.
இந்த வாரம் எதுவுமே இல்லை.
கைப்பால் எல்லாம் சென மாடு, கன்றுக்குட்டி அந்த மாதிரி தான் இருக்கு.
சன மாடு தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. இந்த வாரம் ஃபுல்லாக சன மாடு தான், கை கறவே இல்லை.
சரி ப்ரோ, பரவாயில்லைங்களா?
வாங்கினீங்களா? இல்லை
பார்த்துட்டு இருக்கிறோம். விலை கைப்பால் இல்லை, எல்லாமே நிறைய சென மாடு.
இல்லை, இந்த வாரம் கை கறவே இல்லைண்ணா. சன மாடு தான் ஃபுல்லாக வந்துருக்கு. நானும் பார்த்தேன் மேலே ஃபுல்லாக அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுங்களா? அப்லோட் பண்ணிட்டீங்களா?
போயிட்டு அப்லோட் பண்ணுவேன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
சரிங்க ப்ரோ, ஓகே.
அவ்வளோதான்.